வணக்கம், நான் காரைக்குடிலேருந்து மணி ஜோதிடர் வந்திருக்கேன். இங்கே படிக்கிறதுக்கு ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். வாய்ப்பு இறைவன் புண்ணியத்தில் அம்மா மீனாட்சி அம்மாவுடைய ஃபோன் கால் ஃபஸ்ட்டு கிடச்சிச்சு. அது பெரிய ஒரு வரப்பிரசாதம். மற்ற ஜோதிடத்தை விட எங்களுக்கு ஈஸியாக எளியமான பரிகாரங்கள் இது கிடச்சிருக்கு. நான் டெய்லி எப்படியும் ஒரு இருபது கிளைண்ட்ஸுக்காவது இந்த பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். மாமியார் மருமகளுடைய பிரச்சனையை நிறைய அந்த பயறு பரிகாரங்கள் தீர்த்திருக்கு. அது சதீஷ் சாருக்கு மிக மிக நன்றியை சொல்லணும். அவர் ஈஸியாக அவர் சொல்லும்போது நான் நம்புகிறேன். நாங்கள் பஸ்ஸு ஜோதிடராக இருக்கனால இந்த பரிகாரங்கள்லாம் உண்மையாக இருக்குமா, இல்லை வாயில் வந்து அடிச்சு விட்றாளா அப்படின்னு நாங்கள் நினச்சோம். செக் பண்ணி பார்த்தால பாசிட்டிவான ரிசல்ட் கிடச்சிருக்கு. அது ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு, ஒரு நோயாளிக்கு நாங்கள் தண்டபாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐயனார் கோயிலை நாங்கள் குறிப்பிட்டு கொடுத்துருந்தோம். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் மதுரை மீனாட்சி ஆஸ்பத்திரியில் வச்சு அந்த அம்மாவை அன்றைக்கி வந்து காப்பாற்றிட்டாங்க. அது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஜோதிடங்கிறது எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது இந்த nkvsystem. நாங்களும் இத்தனை நாளாக படிச்சிருக்கோம், எங்கெங்கேயோ பண்ணியிருக்கோம். பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வேலை செய்யுது. இது எல்லோரும் வந்து பயன்பெற்று இதை நாங்கள் சீக்கிரம் படிக்காமல் போயிட்டோமேன்னு சொல்லி நாங்கள் வேதனைப்படுறோம். அதில் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு வயசு நாற்பத்தஞ்சு ஆச்சு. பன்னெண்டு வருஷமாக நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது முன்னாடியே எனக்கு கையில் கிடச்சிருந்தா பல பேரோட வாழ்க்கையில் இது ஒரு திருப்பு முனையாக அது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு எல்லோரும் இதை படித்து மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறது நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஐயா Nellai Vasanthan ஐயா கூடவே இருந்து எங்களுக்கு அனுகிரகம் செய்வார். மனப்பூர்வமாக நாங்கள் நம்புகிறோம். அதை வந்து ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.